139வது சங்கீதம் 19வது வசனத்துல,
தேவனே, நீர் துன்மார்க்கனை நலமாயிருக்கும்.
தேவனே நீர் துன்மார்க்கனை அழித்தீரானால். தாவீதுடைய சங்கீதத்துல இப்படிலாம் சொல்லும் போது அதுல அடிக்கடி வந்து போறது யாருன்னா சவுல். ஆமென். சவுல் ரோல் முடியது வர இந்த மானிட்டர்ல கொஞ்சம் ட்ரிபிள் கொஞ்சம் கம்மி பண்ணி, சவுல் ரோல் முடியது லைட்டு முடிகிறது வர வந்துட்டே போவார். அப்ப தேவன் வந்து சவுல் மரித்தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த பிரச்சனை என்பது தாவீதுக்கு ஒரே நாள்ல தீர். கோலியாத்தின் பிரச்சனை ஒரே நாள் தான். சிங்கம் கரடி பிரச்சனை எல்லாம் ஒரே நாள் தான். ஆனா சவுலின் பிரச்சனை என்பது 2 சாமுவேலின் புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகார 1வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம்
சவுலின் குடும்பத்திற்கும் தாவீதின் குடும்பத்திற்கும் நெடுநாள் யுத்தம்.
நடந்தது.
கோலியாத்துக்கும் தாவீதுக்கும் ஒரு நாள் யுத்தம் நடந்தது. சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் நெடுநாள் யுத்தம். இதுதான் புரிய மாட்டேங்குது. அப்ப அதான் ஆண்டவரே, கோலியாத்து பிரச்சனை ஒரே நாள்ல தீர்ந்துட்டு, சவுலின் பிரச்சனை ஆண்டவரின் போயிட்டே இருக்குது ஆண்டவரே. அப்போ ஆண்டவரே அழித்தீங்கன்னா நலமா இருக்கும். சில நேரத்தில் நம்ம டைரக்டா சொல்லாட்டாலும் நம்ம ஜெபத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தா நிறைய பேரை போட்டு தள்ளுற மாதிரி தான். ஆண்டவரே இனி நான் இவங்களை பார்க்கக்கூடாது, அது அர்த்தம் என்ன? ஆமென். ஆண்டவரே அழித்தீரானால் நலமா இருக்கும். ஆண்டவர் அழிக்காம என்ன செய்தார் தெரியுமா? தாவீதுக்கு கேட்டது மாதிரி பதில் கொடுக்காம அவனுக்கு ஏற்ற பதிலை கொடுத்தார். அந்த பதில் தான் தாவீது பின்னாட்களிலே பாடுகிறான். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். கர்த்தர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்தில் நம்முடைய ஜெபங்கள் நாம் கேட்டதற்கு ஏற்றாற் போல் பதில் வராமல் இருக்கலாம். ஆனால் தேவன் என்ன பதிலை தந்தாரோ அது அனைத்தும் நமக்கு ஏற்ற பதில் என்பதை ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, அதை அப்படியே உட்கொள்ளணும்.
ஆமென். இதை மறந்துடவே கூடாது. எனக்கு ஏற்ற பதில். சில ஆண்டவர் நான் கேட்கிறேன், ஆண்டவரே எனக்கு எட்டாத உயரமான இடத்துல என்னை கொண்டு போய் விடுன்னு சொல்லும் போது கர்த்தர் அங்கேயே வச்சிருப்பார்னா அப்போ எனக்கு அடைக்கலம் எங்க தான் இருக்கு? இங்கே தான் இருக்கிறது. மோசேக்கு அடைக்கலம், மோசேக்கு ஆதரவு அவனுடைய வீட்டில் இல்லை, பார்வோனின் அரண்மனையில் தான் கர்த்தர் வைத்திருந்தார். பார்வோனுக்கு மோசேயின் பின்னாட்களை தெரிந்திருந்தால் விட்டிருப்பானா? அந்த தண்ணீரிலேயே முக்கி தெரியாது. இன்னைக்கு போராடுறவங்களுக்கு உங்களுடைய நாளை தெரியாது. ஆமென். கர்த்தர் சில வார்த்தையை சொல்ல வைக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு போராடிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு உங்க நாளை தெரியாது. ஆனா உங்களை ஜெனிப்பித்தார் தெரியுமா? அவர்களுக்கு உங்க நாளை தெரிந்ததுனாலதான் அங்கே வச்சிருக்கிறார், அங்கே வச்சிருக்கிறார். உங்க நாளை மட்டும் பார்வோனுக்கு தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா தண்ணீரே உணவாகி முடிஞ்சு. முதலைக்கு காப்பாத்ததான் நாணல் பெட்டி, பார்வோனே கடிச்சு போட்டிருப்பான். இவன் நாளைக்கு நம்மள இல்ல, நாளைக்கு பார்வோன் டீம் சிவந்த சமுத்திரத்துல தண்ணீர்ல மூழ்கி சாக போற விஷயம் பார்வோனுக்கு தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா நைல் நதியில மோசே செத்திருப்பான். ஆமே. நீ ஏன் என்ன நாளைக்கு அங்க முக்குற, உன்னை நான் இங்க முக்குறேன் பாரு. இன்னைக்கு போராடுற ஒருத்தருக்கும் நம்முடைய நாளை தெரியாது.
Amen.
ஆனால் நம்மேல் கிருபை பாராட்டுகிறவருக்கு நம்முடைய நாளை தெரியும்.
Glory.
ஆமே. என்னுடைய நாளை தெரியாம போராடுறாங்க. ஆமே. சகோதரர்களுக்கு தெரியாது, இவன் நம்மளை விட மேல இருப்பான். ஹே, அவன் மேல இருக்கிறதுனாலதான் நீங்க நாளைக்கு சாப்பிட போறீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து காலிலே விழுந்துட்டாங்க பாத்தீங்களா? ஆமே. அதனால நமக்கு ஏற்ற பதிலை தான் தர்றார். ஆனா நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த நாளிலே கர்த்தர் பேசுகிற காரியம் என்ன அப்படின்னா, அவர் தருகிற பதில் எதுவோ அதுவே நமக்கு ஏற்ற பதில். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஆரோக்கியப்பட்டு பிழைப்பீர்கள். மஞ்ச காமாலைக்கு கிளாநல்லி ஜூஸை குடிப்பது ஆரோக்கியம் இல்லை. எனக்கு மில்க் ஷேக்கு தான் வேணும். அது சில நேரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆரம்பத்தில் சிலதெல்லாம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் அதை உட்கொள்வதனால ஆரோக்கியம், பலன். ஹல்லேலூயா. பாருங்கள், எசேக்கியேல் 3வது அதிகாரத்தில் அப்படிதானே இருக்கு. 3வது அதிகாரம் சரி, 2வது அதிகாரத்தின் 9-10 வாசியுங்கள்.
அப்பொழுது இதோ என்னிடத்திற்கு நீட்டப்பட்ட ஒரு கையை கண்டேன். அந்த கையிலே ஒரு புஸ்தக சுருள் இருந்தது.
ஒரு புஸ்தக சுருள் இருந்தது, எனக்கு முன்பாக விரித்து.
அவர் அதை எனக்கு முன்பாக விரித்தார். அதில் உள்ளும் புறம்பும் எழுதப்பட்டிருந்தது.
கர்த்தருடைய கையில ஒரு புஸ்தகம், அதற்குள்ளே எனக்காய் எழுதப்பட்ட வார்த்தைகள். புலம்பல்கள் இருந்தது, தவிப்பு இருந்தது, ஐயோ இருந்தது.
தவிப்பும் ஐயோ.
அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது 3:1 வாசிங்க. பின்பு அவர் என்ன நோக்கி, மனுபுத்திரனே, நீ என்ன காண்கிறாயோ, அதாவது உனக்கு இப்போ நான் என்ன கொடுக்கிறேனோ அதை புசி.
பின்பு அவர் என்னை நோக்கி, நீ காண்கிறதை புசி.
எப்படி ஆண்டவரை புசிக்க முடியும்? இதுல ஒண்ணு கூட இல்லையப்பா. ஐயோவும் புலம்பலும் தவிப்பும் வேண்டாம் ஆண்டவரே, வேற பேச்சு. இல்லைன்னா அந்த பைபிளை என்கிட்ட தாங்க நாங்க எடுக்கிறோம், ஃபுல்லா நாம் எடுத்துட்டு இருக்கிறோம். அவர் விரிச்சதை மட்டும் நாம எடுத்து எடுத்து சாப்பிட்றோம், அவர் விரித்ததை எடுக்க மாட்டேங்கிறோம். நீ இதை புசி அப்படிங்கிறார். 2வது வசனம், அப்படியே என் வாயை, நான் வாய் திறக்காம அவர் ஊட்ட மாட்டார்.
அப்படியே என் வாயை திறந்தேன்.
ஆமென். அதாவது தேவன் அடித்தந்தல நமக்கு ஊட்ட மாட்டார். நான் வாய் திறக்கலன்னா வச்சுட்டு போயிடுவார். நான் இருக்க வேணா சாப்பிடு. அவர் கொடுக்கிறத நான் வாய் திறந்துட்டேன்னா எனக்கு ஊட்டி விடுவார். அன்பு காட்டி வளர்த்தத பார்த்தா அம்மானு கூப்பிடு, அறிவூட்டி வளர்த்தத பார்த்தா அப்பான்னு கூப்பிடுவேன், என்னை கொஞ்சுவத கெஞ்சுவத பார்த்தா அம்மானு. என்னது இதை புசி அப்படிங்கிறார். வச்சுட்டு போங்க. சிலர் பேச மாட்டாங்க, ஆனா வச்சுட்டு போனதுக்கு அப்புறம் எடுத்து உருட்டி, ஆனா ஒரு பேச்சு கிடையாது. முகத்துல பார்க்க மாட்டாங்க திரும்பி, இன்னைக்கு ஒண்ணும் இல்லையா? இங்க அப்படி இல்லை, இது புசி. பார்க்கிறான், அதுல ஐயோ இருக்கிறத பார்க்கிறான், அதுல புலம்பல் இருக்கிறத பார்க்கிறான், அதுல தவிப்பு இருக்கிறத பார்க்கிறான். அதுக்கப்புறம் எப்படி எசேக்கியேல் வாயை திறந்தேன்னா அது அவர் கையில இருந்தா புலம்பல் களிப்பா மாறும், துக்கம் சந்தோஷமா மாறா. பாலாரா ஏ மாறா, அது என் அப்பா கையில இருந்தா.
அப்பா கையில இருந்த களிமண் மட்டும் பாத்திரமா மாறாது, புலம்பலும் ஆனந்த களிப்பா மாறும். ஆமென். ஜீசஸ். அடுத்து அவன் புசிக்கிறான் பாருங்க. அவர் அந்த சுருளை புசிக்க கொடுத்து, மனுபுத்திரனே, நான் உனக்கு கொடுக்கிற இந்த சுருளை நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை நிரப்புவாயாக என்றார்.
நான் உனக்கு கொடுக்கிற நீ உன் வயிற்றிலே உட்கொண்டு அதனால் உன் குடல்களை, அப்பொழுது
அப்பொழுது நான் அதை புசித்தேன்.
அது என் வாய் தேனை போ.
அது எப்படி இருந்துச்சா? தேனை போல தித்திப்பா இருந்துச்சு. நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். என்ன கொடுக்கிறாரு அதை வாங்குங்க. அதுக்கு தான் இதை எடுத்து சொன்னது. ஹல்லேலூயா. ஆமா, இப்படி கொடுக்கிறீங்களே இல்லை, அது எங்க யார் கையிலிருந்து கொடுக்கப்படுகிறது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்துவாராக. இன்னொரு காரியத்தை கூட சொல்லி ஜெபிக்கிறேன். விருப்பத்திலிருந்து வெளிப்படுகிற விண்ணப்பங்கள். நம்முடைய விண்ணப்பங்கள் அநேகம் அநேகம் என்று சொல்வதை விட 99% நம்முடைய விருப்பங்களிலிருந்து தான் வெளிப்படுகிறது. சில காரியங்களை நாம் வேதத்தின்படி கேட்பது அநேகர் விரும்பியும் கேட்பாங்க, சிலர் வேற வழி இல்லாமல் கேட்பாங்க. ஆமென். இப்போ புரியும்படி சொல்லணும்னா, இஸ்ரவேலர்கள் எகிப்தின் வேதனையை தான் வெறுத்தாங்களே தவிர எகிப்தின் வாழ்க்கையை வெறுக்கலை. அவங்களுக்கு என்ன மட்டும் வேண்டாம்னா இந்த வேதனை வேண்டாம், ஆனால் என்ன வேணும் அவங்களுக்கு? எகிப்தின் வாழ்க்கை வேணும். அதனால தான் ஃபுல்லாக எகிப்து நினைக்கிறோம், எகிப்து நினைக்கிறோம். ஸோ இப்படி நமக்குடைய ஜெபம் இருக்கக்கூடாது. யாக்கோபு நிருபம் 4வது அதிகாரம் அதனுடைய 23வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 4:3.
நீங்கள்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று அவ நினைவுகளை பார்க்கிறார்.
விண்ணப்பம் பண்ணியும் செலவழிக்க வேண்டும் என்று
நீ விண்ணப்பம் பண்ணி கேட்கிற, நீ என்கிட்ட பணத்தை கேட்கிற, ஆனா அந்த பணம் எதற்காக கேட்கிறேன்னு கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவரே, அவங்களுக்கு அன்னைக்கு ஜெபம் பண்ணப்ப 10 லட்சம் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு 5 லட்சம் தாங்க. அவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்க காரணம் அவங்களுக்கு அவ்வளோ தேவை இருந்துச்சு. இப்போ உனக்கு அவ்வளோ தேவையில்லை. ஆனால் நீ என்ன கேட்குற? அவங்களுக்கு 10 கொடுத்தனால எனக்கு அட்லீஸ்ட் நான் பாதி தான் ஆண்டவரை கேட்குறேன், எனக்கு 5 தாங்க. ஆனால் நீ எதுக்கு கேட்குற? அந்த 5 லட்ச ரூபா வச்சு நீ என்ன பண்ண போற? இதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். அதனால தான் சொல்லப்பட்டிருக்கிறது, இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
நல்ல கவனமா கேளுங்க. நம் விருப்பங்கள் அவருக்கு ஏற்றதா இருந்தால் நம் விண்ணப்பங்கள் அவருக்கு உகந்ததா இருக்கும்.
நம்முடைய விருப்பங்கள் அவருக்கு ஏற்றதா இருந்தால் நம்முடைய விண்ணப்பங்கள் அவருக்கு உகந்ததா இருக்கும். தாவீதின் சில விருப்பங்களை, ஜெபங்களை நம்ம தியானிச்சு தேவ சமூகத்தில் அப்படி நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணி இந்த நாளில் தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிக்கலாம். முதலாவது தாவீது என்ன கேட்கிறார் பாருங்கள். 51வது சங்கீதம் 10 முதல் 12வது வசனங்கள், நல்ல தெரிந்த வசனங்கள் தான்.
தேவனே
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியின் உள்ளத்திலே புதுப்பியும்,
நிலைவரமான ஆவியை உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும், உம்முடைய பரிசுத்த ஆவி என்னிலிருந்து எடுத்து கொள்ளாமலும் இரும், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தந்து.
உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்தில் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி
இப்ப தாவீது என்ன கேட்கிறார்னா, இழந்த அத்தனை ஆவிக்குரிய அனுபவங்களையும் தேவனிடத்துல கெஞ்சி கேட்கிறான், உருகி கேட்கிறான். தன் வாழ்க்கையில என்னென்ன அனுபவங்களை இழந்தானோ இப்ப இருதயத்துல கரை வந்துட்டு. இதே தாவீது தான் பாடுகிறார், இருதயத்தில் சுத்தம் உள்ளவனும். இப்ப இருதயத்துல கரை வந்துட்டு. அடுத்து என்ன? நிலைவரமான ஆவி. நம்ம இதை தியானிச்சோம் 2 நாளைக்கு முன்னாடி. இதே தாவீது ஒன்றை நான் கேட்டேன் அதே நாடுவேன் என்று அப்படி இருந்த தாவீது இப்பொழுது கர்த்தரை பார்க்கறதுக்கு பதில் பத்சேபாளை பார்க்கிறான். அப்ப அங்க ஒரு கரை வந்துட்டு. அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ள பயம் வந்துட்டு இப்போ. ஏன்னா தனக்கு முன்னாக ஒருவன் சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டான். அது யாரு? சவுல். இது சமூகத்திலிருந்து ஒருத்தன் தள்ளப்பட்டா என்ன நடக்கும் என்பது அவனுக்கு முன்னாடி ஒருவன் சாட்சியா இருக்கிறான். ஆமே, பயம் வந்துட்டு. அடுத்து என்ன கேட்கிறான்? உம்முடைய பரிசுத்த ஆவியை எடுத்து போடாதிரும்.
என்னிடத்திலிருந்து
இருக்கிறது மாதிரி தான் இருக்கும், ஆனா ஆவியானவர் விலகுனது யாருக்குமே தெரியாது. கர்த்தர் சவுலை விட்டு விலகினதும் பொல்லாத ஆவி அவனை பிடிச்சிட்டு, இதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி இருக்குது. அடுத்து என்ன கேட்கிறார்னா, இரட்சணியத்தின் சந்தோஷத்தை. இரட்சணியத்தின் சந்தோஷம் ஒருவனுக்கு நஷ்டமானதுனால தான் அவன் எந்த சந்தோஷத்தை தேட ஆரம்பிச்சிட்டான்? பாவ சந்தோஷத்தை. ஆண்டவர் உற்சாகமான ஆவி. இப்படி ஆண்டவர்கிட்ட எதுக்கு கேட்கிறான்னா, நிலை நிற்க, தேவ சமூகத்தில் நிலை நிற்க. நல்ல ஒரு உகந்த ஜெபம். ஒவ்வொரு தேவ பிள்ளையும் அவன் இப்படி ஜெபிக்க காரணம் என்ன? அவனுடைய ஆசை என்ன? தாவீதினுடைய விருப்பம் என்ன? அடுத்த வசனத்தை வாசிங்க, 13.
அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன்,
தாவீதினுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, ஒரே லைன்ல சொல்லணும்னா, ஆண்டவரே நான் சுவிசேஷம் சொல்ல விரும்புறேன்ப்பா, நான் சுவிசேஷம் சொல்ல விரும்புறேன், பாவிகள் உம்மிடத்தில்.
மனம் திரும்புவார்கள்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, சுவிசேஷத்தை கற்றும் சொல்லலாம், கை கொண்டும் சொல்லலாம்.
கட்டறிந்து சொல்றவங்க ஏராளம் பேர் இருக்கிறாங்க. ஆனா கை கொண்டு சொல்லணும். ஆமே. அறிவின் அடிப்படையிலும் வெளிப்படுத்தலாம், சுத்தத்தின் அடிப்படையில் வெளிப்படுத்தலாம். தாவீது கேட்கிற, ஆண்டவரே நான் சொல்லி எல்லாரும் கேட்பாங்க, ஆனா அத்தனை பேரும் மனம் திரும்பணும்னா நான் நிக்கணும் உங்க சமூகத்துல, அதனால கேட்கிறேன்ப்பா சுத்த. எனக்கு ஆசை என்ன, இவ்வளவு எதுக்கு தாவீது வேணும்? நான் அந்த சிங்காசனத்துல இருந்து எப்படியாவது வெளியா அப்படி விலகாம இருந்துரும், அதுக்கு கேட்கல. ஆண்டவரே நான் பாதகருக்கு உம்முடைய வழியே, ஏன்னா எனக்கு நீங்க சொல்லி தந்திருக்கிறீங்க, அந்த ரட்சிப்பு நான் என்ன என்பதை என்னை அனுபவிக்க வச்சிருக்கிறீங்க. பயங்கரமான குழியிலிருந்து என்னை தூக்கி கண்மலை மேல நிறுத்தி இருக்கிறீங்க. இப்போ என்னுடைய மீறுதல்னால நான் குழியில இருக்கிறேன். நான் அதே பாவத்திலிருந்து இன்னொருத்தனுக்கு சொல்லலாம், ஆனா மனம் திரும்ப மாட்டான். என்ன நான் உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
மனந்திரும்புவார்.
நான் ஒருத்தன்ட்ட, ஆமை, மகாத்மா காந்தியை குறித்து என்று நினைக்கிறேன் ஒரு ஸ்டோரி, அவர் குறித்த ஒரு சம்பவம். அவரிடத்துல ஒரு தாயார் தன் மகனை அழைத்து கொண்டு வந்து சொன்னார்களாம், என் பையன் ரொம்ப சாக்லேட் சாப்பிட்றான் ஐயா, நீங்கள் ஒன்று விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரா, நெக்ஸ்ட் வீக் வாமா உன் பையன்கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு. நெக்ஸ்ட் வீக் அதே மாதிரி கூட்டிகிட்டு வந்து நான் அந்த பையனை கூப்பிட்டு சொன்னார், இதை பாருப்பா, அதெல்லாம் ரொம்ப கேடு, தேவைக்கு ஒன்று ரெண்டு சாப்பிடு, ஆனால் ரொம்ப சாப்பிடாத, அது உனக்கு ரொம்ப கேடுன்னு சொன்னதும் அவன் சரி ஐயா சொன்னதும் அந்த தாயார் கேட்டார், ஏங்க இதை இவ்வளோ தானே, நான் நீங்கள் ஏதோ பெரிய ஸ்டடி எடுப்பீங்கன்னு நினச்சேன், இவ்வளோ தானே, இதை நீங்கள் அப்போவே சொல்லியிருக்கலாம்ல. அப்போ அவர் சொன்னாராம், நான் அவனை விட நிறைய சாக்லேட் சாப்பிடுவேன். அப்போ நீங்கள் இது ஒரு கம்ப்ளைண்ட்டாக வைக்கும்போது முதல்ல இடித்தது இங்கே, அதனால் 1 வீக்கு நான் இருந்து பார்த்தேன், என்னால் சாக்லேட் சாப்பிடாம இருக்க முடியுமான்னு முடிஞ்சுது. அதனால எனக்கு தைரியமாக. ஆமென், ஹல்லேலூயா. நமக்குள்ளே உண்டாகிற மாற்றம் நம்மை கேட்கிறவங்களுக்குள்ள உண்டாகும். அடுத்த தலைமுறையினர் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் ரட்சிக்கப்படாதவங்க இன்னும் இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கூட பழகிறவங்க, நம்ம கூட பேசுறவங்க எத்தனை பேர். ஆமென். நம்ம தேவன் நிருபங்களை வைத்திருக்கிறார். ஆனா ஒன்றும் இன்னும் இந்த நிருபத்தில் எழுதப்படவில்லை என்றால் அவங்க விரித்து பார்க்கிறாங்க இந்த வாழ்க்கையின் நிருபத்தை. இவங்க பேசினது, இவங்க சொல்றது இந்த நிருபத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லையே. அப்படி இல்லாமல் இருந்திருந்தா, ஆமென், வழி தப்பி போகிற அப்சலோமாய் அல்லவா அடுத்த தலைமுறை காணப்படும். ஒரு தேவ பிள்ளை கதறுகிறான், தாவீது கேட்கிறான், ஆண்டவரே என்கிட்ட வருத்தம், நான் அனுபவித்த இந்த சந்தோஷம், இந்த ரட்சிப்பு அடுத்த தலைமுறை அனுபவிக்கணும், அடுத்த சந்ததி நிக்கணும். ஆண்டவரே அதற்காக அப்பா சுத்த இருதயத்தை சிருஷ்டியும், எனக்கு நல்ல ஞானத்தை தாங்கன்னு கேட்கல, எனக்கு சுத்தத்தை தாங்கன்னு கேட்கிறான். எனக்கு நல்ல ஹீப்ரு, கிரீக்கு, இங்கிலீஷு, இந்த நாலேஜ் தாங்கன்னு கேட்கல, சுத்தத்தை கேட்கிறான்.
பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுத்து போடாதிரும் என்று கேட்கிறான். நிலைவரமான ஆவி எனக்கு தாங்கன்னு கேட்கிறான். இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாங்கன்னு கேட்கிறான். உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று கேட்கிறான். அவனுடைய விருப்பம் அவருக்கு உகந்ததா இருந்ததுனால தாவீது அன்னைக்கு இருந்த 4 பேருக்கு மட்டும் சுவிசேஷம் சொல்லுகிறவனாய் அல்ல, இன்னைக்கு உலகம் முழுவதுக்கும் சுவிசேஷம் சொல்லுகிறவனாய் கர்த்தர் தாவீதை மாற்றினார். அதனாலதான் அந்த சங்கீதம் எழுதப்பட்டு வேதத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.